Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இன்றைக்கி சூரசம்ஹாரம். எல்லாருமே முருகனினுடைய அந்த விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரத்திற்கு மாலை murugan alayam போயிட்டு அவரை வணங்கி நம்ம இன்றைக்கி சூரசம்ஹாரத்திற்கு தயாராக இருப்போம். பட் நாளைக்கு இந்த சூரசம்ஹாரம் முடிந்து நாளைய நாள் வந்து தேவயானையின் thirukalyanam. ஸோ இந்த 6 நாள் நீங்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனேயே சூரபத்மனை அவர் தலையை வெட்டுறாரு. அப்புறம் அவர் வந்து வேலும் மயிலுமாக சூரபத்மன் வந்து ஒரு வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் இருக்கிறாரு. இது இன்னைக்கு நடந்து முடிஞ்சு முருகப்பெருமான், அதாவது சொல்லுவோம் இல்லையா, அவர் வந்து ஜெயந்திநாதராக இருந்து யாகசாலை மண்டபத்துக்கு வராரு. அவர் ரொம்ப உக்ரமாக இருக்கார். கோபம் தனியாகிறதுக்காக அவருக்கு அபிஷேகம் எல்லாம் நடக்கிறது. ஸோ திருச்செந்தூரில் இன்றைய நிகழ்வு அதான் நடக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சுவாமி மண்டபத்துக்கு வந்த உடனே இவங்களும் ஆகாரம்லாம் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுப்பாங்க. பட் ஆக்சுவலாக விரதம் எப்போ முடிக்கணும்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு deivanai thirukalyanam முடிஞ்சு விரதத்தை முடிக்கிறது தான் வந்து சஷ்டி விரதத்தினுடைய நிறைவு. பட் நிறைய பேர் இன்றைக்கே கூட விரதத்தை முடிச்சுப்பாங்க. பட் நமக்கு முழுமையாக பலன் வரணும்னா நாளைய தினம் நீங்கள் விரதம் முடிக்கிறது விசேஷம். இந்த தேவயானையின் thirukalyanam அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த சூரபத்மன் வந்து ரொம்ப 3 உலகத்திலேயும் பிரம்மலோகம், அதாவது சத்தியலோகம், கைலாயம், வைகுண்டம் எல்லா இடத்துலையும் போய் அவ்வளோ அட்டகாசம். இங்கே நம்ம இந்திரலோகமும் வந்து அவர் ரொம்ப தேவர்களை எல்லாம் போட்டு ஹிம்சப்படுத்துகிறார். ஸோ அதனால தான் பிரம்மாட்ட போய் எல்லாரும் முறையிடும் பொழுது பிரம்மா சொல்கிறார், சிவபெருமானால் மட்டும்தான் இது தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிவபெருமான் வந்து தபஸில் இருக்கார். ஸோ எப்படி போய் சிவபெருமான்கிட்ட போய் கேட்கறது, இந்த விஷயத்தை போய் எப்படி சொல்கிறது அப்படின்ற போது பிரம்மாதேவர் வந்து சொல்கிறார், காமனை வந்து நம்ம அதாவது தமிழில் சொல்லுவாங்களா உசுப்பி விடுறதுன்னு, அந்த மாதிரி. ஸோ காமனை வந்து அவங்க அனுப்பி சிவபெருமானுக்கு வந்து அவர் நெற்றிக்கண்ணை திறக்கிறார். நெற்றிக்கண்ணை திறக்கும் பொழுது 6 தீப்பொறிகள் அவர் நெற்றிக்கண்ணிலேருந்து வருது. அந்த 6 தீப்பொறிகள் தான் 6 முகனாக 6 முருகப்பெருமான் வரார். உடனே பார்வதி தேவி என்ன பண்ணுறா, அந்த 6 குழந்தைங்களையும் ஒன்றாக்கி 6 முகமாக 12 கரங்களாக நமக்கு முருகப்பெருமானினுடைய அவதாரம் அதுதான். முருகனால் மட்டும்தான் சூரபத்மனை வதம் செய்ய முடியும். பார்வதி தேவியின் கையினால் அவ வந்து அந்த வேலை கொடுக்கறா. ஸோ murugan வந்து அந்த வேலை எடுத்துன்னு வரார். வந்து திருச்செந்தூரில் தான் சம்ஹாரம் நடக்கிறது. சூரசம்ஹாரம்ங்கிறது திருச்செந்தூரில் நடக்கிறது. ஸோ தாரகாசுரன், சிம்மமுகன், இந்த சூரபத்மன் 3 பேரையும் வதம் பண்ணுறார். ஸோ சூரபத்மன் மட்டும் வதம் பண்ணும் பொழுது அவன் வந்து சரணாகதி சுவாமிக்கிட்ட காலில் விழறான். என்னை மன்னிச்சிடு முருகா, என்னை உன் கூடவே வச்சுக்கோ, ஏன்னா வந்து உனக்கு வாகனமாகவும் கையில் கொடியாகவும் சேவல் கொடியாகவும் இருக்கேன்னு, சேவல் கொடியாகவும் மயில் வாகனனாகவும் சூரபத்மன் இருக்க சுவாமி வந்து அவனை ஐக்கியம் பண்ணிக்கிறார். ஸோ இது முடிஞ்சு ஜெயந்திநாதராக அந்த சூரபத்மனை வென்று அவர் உள்ளே போகிறார் சுவாமி. அங்கே மண்டபத்துக்குள்ளே போயிட்டு அப்போ என்ன பண்ணுறா deivanai, தபஸ் மண்டபத்துக்கு deivanai வந்து தபஸ் பண்ணுறா. ஏன்னா முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணிக்கணுமே. ஸோ முருகப்பெருமானை அவள் தபஸ் மண்டபத்துக்கு வந்து அவ தபஸில் இருக்கிறச்சே இந்த ஜெயந்திநாதர் அப்படிங்கிற உற்சவர் இவர் வந்து வதம் பண்ணுறதோட சரி, கல்யாணம் பண்ணிக்கிறது யார் அப்படின்னா குமரவிடங்கர் அப்படிங்கிற திருநாமம் கொண்ட முருகப்பெருமான். ஸோ அந்த இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலத்திலிருந்தே deivanai வந்து தபஸில் இருக்கா. தபஸில் இருந்து நாளைக்கு தான் வந்து thirukalyanam நடக்கிறது. நாளைக்கு சாயங்காலம். நாளைக்கு என்னென்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணத்தில் வந்து கலந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ யார் நாளைக்கு என்ன பண்ணலாம், இந்த ஒரு திருக்கல்யாணத்தில் போய் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, யாரெல்லாம் வந்து கல்யாணத்துக்காக ரொம்ப தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப வருஷமாக நாங்கள் கல்யாணத்துக்கு பார்க்குறோம், கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறவங்க நாளைக்கு இந்த திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். deivanai திருக்கல்யாணத்தில் என்ன பண்ணணும், எப்போவுமே murugan வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வ யானையோடு தான் இருப்பாங்க. ஸோ ஒரு சில கோவில்களில் சூரசம்ஹாரம் நடக்கலை அப்படின்னா கூட deivanai thirukalyanam கண்டிப்பாக நடக்கும். நம்ம எல்லா சின்ன கோவில்கள்லேயும் 6 நாள் சஷ்டிக்கு முருகனுக்கு விசேஷ அபிஷேகம் நடக்கும், அலங்காரம் நடக்கும், எல்லாம் இருக்கும். ஸோ ஒரு சூரபத்மனோட சேர்ந்த ஒரு இந்த சூர சம்ஹார நிகழ்வு அப்படிங்கிறது இல்லைன்னா கூட deivanai thirukalyanam முருகப்பெருமான் கோவிலில் எல்லாத்துலேயுமே நடக்கும். இப்போ murugan சிங்கிளாக இருக்காருன்னா அங்கே இருக்காது. ஆனால் வள்ளி தெய்வயானோட இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். உற்சவர் இருப்பார், உற்சவருக்கும் நடக்கும், மூலவருக்கும் நடக்கும். இந்த திருக்கல்யாணத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் 4 மாலை வாங்கிக்கோங்க. ஸோ murugan, வள்ளி, deivanai, தேவயானைக்கோ வள்ளிக்கோ ஒரு மாலை எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் அதை உங்கள் அந்த கோவில் ஐயர்கிட்ட சொல்லி அந்த மாலையை திருப்ப நீங்கள் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு திருமணம் ஆகணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லை புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருக்கீங்க, நமக்கு டைவர்ஸ்லாம் வேண்டாம், நம்ம திரும்பவும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாலையை வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். அண்டு கல்யாணம் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணுறவங்களும் நான் அந்த 4 மாலை வாங்கி 2 மாலை மட்டும், இப்போ வள்ளிக்கு வந்து நீங்கள் 2 மாலை சாத்தலாம், இல்லை deivanaiக்கு 2 மாலை சாத்தி ஒரு மாலை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்கள் வீடுகளில் வச்சுக்கலாம். அது ரொம்ப காஞ்சி போயிடுச்சுன்னா கொண்டு போய் நீங்கள் கடல்லையோ கோயில் குளத்துலையோ அப்படி சேர்த்துருங்க. பிரார்த்தனை வந்து சீக்கிரமே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப அந்த மனசில் வந்து எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் இந்த திருமணம் வந்து நல்லபடியாக நடக்கும். ஸோ நீங்கள் அந்த பிரார்த்தனையை நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். பிரிஞ்சிருக்கிற தம்பதிகள் இல்லை தம்பதிகளுக்குள்ள ஒத்துமை வரணும் அப்படிங்கிறவங்களும் மாலை வாங்கி கொடுக்கலைன்னா கூட புஷ்பம் வாங்கி கொடுத்து, அதுவும் நல்ல, அதாவது ஜென்ரலாக இந்த வள்ளி deivanaiக்கு நீங்கள் வந்து ஒரு பூ வாங்கி கொடுக்குறீங்கனாலே இந்த பிச்சி பூன்னு சொல்லுவாங்க, ஜாதி பூ, அது ரொம்ப பிடிக்கும். அதுவும் திருச்செந்தூரில் வள்ளிக்கு அந்த பிச்சி பூலேயே பாவாடை சாத்துவாங்க. சாயங்காலம் இந்த சாய் ரட்சை நடக்கிறது பாருங்கள். ஸோ சுவாமிக்கு பள்ளியறை சேவை நடக்குதுன்னா அந்த பிச்சிப்பூ பாவாடை சாத்தி பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. கணவன் மனைவி ஒத்துமைக்காக திருச்செந்தூரில் இது வந்து ஒரு பிரார்த்தனையாகவே வந்து நடக்கும். தங்க பாவாடை சாத்துறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்கும். இந்த பிச்சிப்பூ பாவாடை சாத்துறதும் ஒரு வழக்கம்தான். ஸோ இப்போ எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. நாங்கள்லாம் அந்த காலத்தில் நிறைய பார்த்துருக்கோம். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா வள்ளிக்கு வந்து பிச்சிப்பூ பாவாடை சாத்தி பிரார்த்தனை பண்ணியிருந்தாங்கன்னா உடனே கணவன் மனைவி சேர்ந்துருவாங்கன்னு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி பிரார்த்தனைகளை திருச்செந்தூரில் பண்ணிக்கலாம். பள்ளியறை சேவைக்கு நீங்கள் அந்த ஜாதி பூ அது வாங்கி கொடுக்கறது அவ்வளோ விசேஷம். என்ன விதமான வாசனை மலர்கள் இருக்கோ அதை கொண்டு போய் கொடுங்க. மாலையாக கட்டி கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷம் சுவாமிக்கு. இந்த deivanai திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல கணவன் மனைவி ஒரு நல்ல தாம்பத்திய வாழ்க்கைக்கு அந்த நாளில் நம்ம வேண்டுதல்கள் வந்து வைக்கலாம். அதுவும் இது செவ்வாய்க்கிழமை நமக்கு இந்த thirukalyanam செவ்வாய்க்கிழமையே நடக்கிறதும் ரொம்ப விசேஷம். கோவிலில் வந்து நீங்கள் சுமங்கலிங்களுக்கெல்லாம் தாம்பூலமும் கொடுக்கலாம். இல்லை மஞ்சக்கயிறு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஸோ murugan கோவிலுக்கு போயிட்டு மஞ்சக்கயிறு சுவாமிகிட்ட வச்சு நீங்கள் எடுத்துன்னு வந்தும் கொடுக்கலாம். மனசில் வந்து நினைக்கக்கூடிய விஷயங்கள், சில பிரார்த்தனைகள் சில பர்டிகுலர் டேயில் நம்ம போய் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அதற்கு பலன்கள் இருமடங்காகவே கிடைக்கும். அதில் ஒன்று இந்த deivanai திருக்கல்யாணம்னு சொல்லலாம். திருப்பரங்குன்றத்தில் தான் ரொம்ப விசேஷம். ஸோ திருப்பரங்குன்றத்தில் தான் deivanaiயை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மகாவிஷ்ணு வந்து முருகனினுடைய தாய் மாமன். ஸோ அவர் தான் கரம் பிடித்து கொடுத்து திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடக்குது. நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் டிலே ஆகுது, இல்லை கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனைன்னா முருகனுக்கு வந்து thirukalyanam நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் முருகனை வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், மாலை வாங்கின்னு வந்து சாத்துறேன் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
முக்கியமாக இந்த deivanai thirukalyanam அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளை நடைபெறுகிறது அப்படின்றது குடும்பங்கள் ஒத்துமைக்கும் திருமண தடை இருக்கிறவங்களுக்கும் ஒரு அற்புதமான நாள். இதை வந்து மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை போய் நீங்கள் பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் தேவயானையின் திருக்கல்யாணத்தை பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.